நண்பர்களே, இந்த சிறந்த புக் லான்ச் விழாவில் பங்கேற்ப இந்த வாய்ப்பு கொடுத்ததற்கு மாண்புமிகு ஹெல்த் மினிஸ்டர் மா சுப்பிரமணியன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹெல்த்தி ஹாப்பி லிவிங் என்று சொல்லக்கூடிய அந்த இதை அவர் எப்படி அதை தினந்தோறும் எப்படி நடத்துகிறார் என்பதை கண்டு ஒரு மாடலாக இதை கருதலாம். குறிப்பாக இந்த புத்தகத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த முன்னரில் சொன்ன மாதிரி இந்த புத்தகத்தினுடைய முக்கியமான அம்சம் என்றால் கலைஞர் நினைவை மேரத்தான் மூலம் மக்களுக்கு எடுத்து போய் உணர்த்துவது என்று சிறப்பாக முதலமைச்சர் அதை நம் முன்னால் வைத்திருக்கிறார். இந்த மேரத்தனுக்கும் கலைஞர்களுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டால், அவருடைய மெமோரியல், அவருடைய நினைவை லட்சக்கணக்கான மக்களுக்கு எப்படி எடுத்து போகக்கூடிய ஒரு வழி, ஒரு சிறந்த வழி, எல்லாருக்கும் ஒரு நல்ல நல்ல பெனிஃபிட்ஸை கொடுக்கக்கூடிய வழி என்பது அந்த புத்தகத்தில் நன்றாக தெரிகிறது. கலைஞரை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். கலைஞர் கருணாநிதி அவர்கள் இந்திய அரசியலே ஒரு மூத்த தலைவர். அவருடைய பன்முகத்தன்மையை பார்த்து எல்லாரும் வியப்படைந்து இருக்கிறார்கள். நீண்ட அரசியல் வாழ்நாள் அவர் மேஜர் கான்ட்ரிபியூஷன் செய்திருக்கிறார். 14 வயதிலேயே அரசியலில் குதித்து கடுமையாக உழைத்து தளராத முயற்சியால் ஒரு சிறந்த, வெறும் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, ஒரு சிறந்த இந்திய தலைவராக, எல்லாரும் ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடிய தலைவராக அவர் இருந்திருக்கிறார். எனக்கு அவரை நன்றாகவே தெரியும். அவர் வயதில் பெரியவராக இருந்தால் கூட ரொம்ப அன்புடன் பழகுவார். ஈஸியாக அவர் அப்ரோச் பண்ணலாம். ஏதாவது விஷயங்களோட ஏதாவது வித்தியாசம் வந்தால் அவரே ஃபோன் பண்ணுவார். இல்லை நம்ம ஃபோன் பண்ணி கேட்டால் உடனடியாக அந்த விஷயத்தை விவாதித்து தீர்த்து விடலாம். இந்த பத்திரிகை துறையில் நான் இருந்து பல பல ஆண்டுகள் இருந்திருக்கிறேன். அதில் பல இஷ்யூஸ் வரும்போது, குறிப்பாக அரசியல் சென்சிட்டிவ் இஷ்யூஸ் வரும்போது அவருடன் உரையாடலாம். இதுதான் அந்த தலைவர், அந்த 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 கால தலைவர்களுக்கு எல்லாருக்கும் அந்த குணம் இல்லை. ஏதாவது விமர்சனம் வந்தால் கோபம் வந்துடும், இல்லை அவாய்ட் பண்ணிடுவாங்க, ப்ரெஸ்ஸை மீட் பண்ண மாட்டாங்க. ஆனால் கலைஞர் ஒரு ஜனநாயக தலைவராக நீண்ட நாள் இருந்தது ஒரு இந்தியாவுக்கு ஒரு பெரிய ப்ரைட் ஆஃப் இந்தியா என்று சொல்லலாம். மதசார்பின்மை அவர் உயிர் அவருக்கு. ஒன்று தமிழ் பற்று, love of Tamil literature, Tamil language literature. அவரே அது ஒரு வேற எந்த அரசியல் தலைவரும் அவ்வளோ இந்த ரைட்டிங்கில் அவ்வளோ எழுதினதில்லை நீண்ட காலத்தில். கிட்டத்தட்ட 80 இயர்ஸ் அவர் அந்த துறையில் he stood out, distinguished himself.
அதே மாதிரி கவர்னன்ஸ், 1969 அண்ணா மறைவுக்கு பிறகு பிப்ரவரியில் அவர் வந்து திமுகவின் தலைவரானார், முதலமைச்சரானார். ஒரு எலெக்ஷனில் கூட தோத்ததில்லை. எவ்ரி எலெக்ஷன் he contested வெற்றி தான். திமுக சில சரிவடைந்த அந்த காலத்தில் கூட கலைஞரை யாரும் டிஃபீட் பண்ண முடியாது. அதனால் அந்த மக்களுக்கு அந்த அந்த நெருக்கம், அந்த க்ளோஸ்னஸ் நன்றாக தெரிகிறது. இன்னொன்று வந்து அவருடைய உழைப்பு. ஏர்லி மார்னிங்கில் அவர் எழுந்து பேப்பரை படிப்பார், இன்க்ளூடிங் ஹிந்து பத்திரிகை படிப்பார், பல பத்திரிகைகளை படிப்பார். ஏதாவது அதில் விஷயம் இருந்தால் உடனே அஃபிஷியல்ஸ் காண்டாக்ட் பண்ணுவார், இல்லை மினிஸ்டரை காண்டாக்ட் பண்ணுவார். இந்த ஒரு ஒர்க் எத்திக் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். அந்த ஒர்க் எத்திக்கை நான் வேறு யாரிலையும் பார்த்ததில்லை. ஆனால் இன்னைக்கு வந்து கலைஞர் அவருடைய அந்த வழிகாட்டுதலிலே இன்னைக்கு வந்து ஆளும் கட்சி, கவர்மெண்ட், முதலமைச்சர், வேறு ministers, senior ministers, deputy CM எல்லாரும் இன்றைக்கு அந்த பாதையில் தான் போயிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்திய அரசியலே ஒரு பெரிய போன எலெக்ஷனில் ஒரு பெரிய வெற்றி கண்டது. Number 1 Tamil Nadu, 40 out of 40 DMK and allies 40 out of 40, 39 தமிழ்நாட்டில், பாண்டிச்சேரியில் வென். அது வந்து மக்களுக்கு சேவை செய்ததுனால மக்கள் வந்து அந்த தீர்ப்பை அளித்திருக்கிறார்கள். அந்த 40 வரலன்னா பிஜேபிக்கு இன்றைக்கு மோடி அரசுக்கு மெஜாரிட்டி கிடைச்சிருக்கும். அவங்களுக்கு அந்த அந்த மெஜாரிட்டி கிடைக்காம அந்த தோல்வி அடைந்ததுக்கு முக்கியமான காரணம் கலைஞருடைய கட்சி, கலைஞர் எடுத்த அந்த கவர்மெண்ட், அவரை ஃபாலோ பண்ணக்கூடிய லீடர்ஷிப் என்று சொல்லலாம். மாநில உரிமைகளுக்கு பற்றி கலைஞர் ஒரு பெரிய போராளியாக இருந்திருக்கிறார். இளம் வயதிலிருந்து ஸ்டேட் ரைட்ஸ், ஸ்டேட் மாநில சுயாட்சி, மாநில உரிமைகள், ஸ்டேட் ரைட்ஸ், ஸ்டேட் ஆட்டானமி என்ற அந்த கோஷத்தை எழுப்பி எந்த அளவுக்கு அதை பெற முடியுமோ அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் அவர் போராடி பெற்று கொடுத்திருக்கிறார் என்று சொல்லலாம். அது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இன்றைக்கு மோடி அரசாங்கம் மாநில உரிமைகளுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுறதில்லை. இன்னைக்கு உரிமைகளை பறிக்கிறாங்க, நசுக்கிறாங்க. கவர்னர் என்ற ஒரு நபரை இங்கே பயன்படுத்தி, ஒரு ஆஃபீஸை இங்கே பயன்படுத்தி மாநில உரிமைகளை நசுக்கக்கூடிய முயற்சியில் இருக்கிறாங்க. அதில் மோசமான, இந்தியாவில் மோசமான கவர்னரில் ஒருத்தர் வந்து நம்ம RN Ravi என்று சொல்லலாம். இங்கே இருக்க நான் பச்சையாக சொல்வேன், பல முறை சொல்கிறேன். அவர் வந்து கான்ஸ்டியூஷன் என்ன சொல்கிறதோ அது பிரகாரம் நடத்துக்க இல்லை. ஆனால் இருந்தாலும் அதை ரொம்ப கன்ஃபரன்டேஷன் இல்லாமல் சிறந்த முறையில் வந்து திமுக அரசு, குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவருடைய லீடர்ஷிப்பில் அதை அணுகிறார்கள்.
வேண்டிய விஷயங்களுக்கு போராடுகிறார்கள், குரல் கொடுக்கிறார்கள். கவர்னர் மத்திய அரசாங்கம் சரியாக நடந்திருந்தால் அது ஒத்துழைப்பும் கொடுக்கிறார்கள். அதுதான் சரியான முறை என்று நினைக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்றால் கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், freedom of the media, free speech என்று சொல்லலாம். இதுக்கு வந்து கலைஞர் வந்து அதுக்கு ஒரு மாடல். அவருக்கு அதில் ஆழமான நம்பிக்கை உண்டு. ஏன்னா அவரே எழுத்தாளர், அவரே ஒரு கல்ச்சுரல் பர்சனாலிட்டி, ஒரு ஜீனியஸ் என்று சொல்லலாம். அந்த விஷயத்தில் எந்த பத்திரிகைக்கு தாக்குதல் வருதோ அப்போ வந்து அவர் குரல் கொடுப்பார். அதே வழியில்தான் இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் போக வேண்டும், போகிறது என்று சொல்லலாம். அதனால் இதெல்லாம் ஒரு சிறந்த அம்சங்கள். மா சுப்பிரமணியம் பொறுத்தவரையிலும் இந்த மேரத்தான் நடத்தி, குறிப்பாக அது முதல்ல சொன்னாங்களான்னு தெரியல என்னென்ன செய்திருக்காருன்னு, இருந்தாலும் அதை ஞாபகப்படுத்துறது முக்கியம் என்று நினைக்கிறேன். 2020 கோவிட் காலத்தில் கலைஞர் மெமோரியல் இதில் வந்து Kalaignar memorial international virtual marathon, இதில் வந்து புள்ளி விவரங்கள் இருக்குது. 8,541 participants, 23 லட்சத்துக்கு மேலே அது ரைஸ் பண்ணி முதலமைச்சருடைய கைடன்ஸில் அன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக கவர்மெண்ட்டுக்கு ஃபார் ஹெல்த் கேர் கொடுத்தது ஒரு சிறந்த ஒரு குட் எக்ஸாம்பிள் என்று நினைக்கிறேன். கட்சி வேற்றுமை பார்க்காம ஹெல்த் கேருக்கு கொடுத்தது அது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. 2021 second Kalaignar memorial international virtual marathon, 37 நாடுகளிலிருந்து participants, nearly 20,000 runners, 56 லட்சம் அதுலேருந்து வருமானம். அதையும் அரசு கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தது. அன்றைக்கு வந்து திமுக அரசு அன்றைக்கு பதவியில் வந்தது, அது கொடுத்தது. 2022 Kalaignar memorial marathon held in Chennai, 43,320 runners, 1.22 கோடி வருமானம் அதிகம் given for health care to the government. எல்லாத்துக்கும் முக்கியமாக மேலாக 2023ல் நான் கூட அதில் போய் அதை விட்னஸ் பண்ணேன். Kalaignar memorial live marathon, more than 73,000 runners, கிட்டத்தட்ட 3.5 கோடி ரூபாய் அதுலேருந்து ரிட்டர்ன்ஸ்.
அதையும் ஹெல்த் கேருக்கு கொடுத்தாரு நம்ம ஹெல்த் மினிஸ்டர். அந்த சாதனை கின்னஸ் புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸில் இடம்பெற்று இருக்கிறது. This is a matter for pride. அவ்வளோ பெரிய ஒரு இவெண்ட்டை ஆர்கனைஸ் பண்ணி கலைஞருடைய நினைவுக்கு பண்ணதில் ஒரு பெரிய சிறப்பு என்று நினைக்கிறேன். பல பல விஷயங்களை பற்றி இங்கே பேசலாம், இருந்தாலும் பல பேச்சாளர்கள் இருக்கிறதுனால நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். Congratulating the author of this book.